தற்போது ஒரு அண்மை செய்தி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் அமைச்சருக்காக 3 மணி நேரத்திற்கும் மேலாக கர்ப்பிணி பெண்களை காக்க வைத்த அவலம் அங்கு அரங்கேறியிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்திருக்கிறோம். அலங்காநல்லூரில் அமைச்சருக்காக கர்ப்பிணி பெண்கள் சுமார் 3 மணி நேரமாக காத்திருக்கின்றனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் அமைச்சரின் வருகைக்காக கர்ப்பிணி பெண்களை சுமார் 3 மணி நேரமாக காக்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அக்னீஸ்வரன் வழங்க கேட்கலாம். அக்னீஸ்வரன், அமைச்சருடைய வருகைக்காக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலங்காநல்லூரில் கர்ப்பிணி பெண்கள் அனைவரையும் சுமார் 3 மணி நேரமாக அங்கு காக்க வைக்கப்பட்டிருக்கின்ற அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்.
வணக்கம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு மருத்துவ முகாம் திட்டம் இன்று காலை 9 மணிக்கு அமைச்சர் மூர்த்தி துவக்கி வைப்பார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 9 மணிக்கு வர வேண்டிய அமைச்சர் 12 மணி ஆகியும் வராத நிலையில் அமைச்சரின் வருகைக்காக பொதுமக்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் அங்கிருந்து காத்திருந்த அவலம் அரங்கேறியுள்ளது. சுமார் 10 மணி அளவில் சோழவந்தான் வெங்கடேசன் எம்எல்ஏ நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு வந்த நிலையில் அமைச்சர் வருவதற்கு தாமதமாகும் என்று கூறியிருந்த நிலையில் அவரும் வேறொரு நிகழ்ச்சிக்காக சென்று விட்டார். இந்த நிலையில் அமைச்சர் வந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் வழங்குவார் என கூறியிருந்த நிலையில் காலை 9 மணி முதல் சுமார் 30க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் அமைச்சரின் வருகைக்காக கிஃப்ட் பாக்ஸ் வாங்காமல் காத்திருந்த அவல நிலை ஏற்பட்டு உள்ளது. மேலும் அந்த இடத்தில் மின்விசிறி, தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யாத நிலையில் கர்ப்பிணி தாய்மார்கள் சுமார் 3 மணி நேரங்கள் மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் காத்திருந்த அதிர்ச்சியான சூழ்நிலை நிலவி உள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்காக அலங்காநல்லூர் ஊராட்சி, அலங்காநல்லூர் பேரூராட்சியின் பல்வேறு பகுதிகளில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரமுள்ள பகுதிகளிலிருந்து 100 நாள் வேலை பார்க்கும் பொதுமக்களை டாடா ஏசி வேன்களில் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள் அழைத்து வந்த அவல நிலையம் ஏற்பட்டது. மேலும் சுமார் 1 மணி அளவில் அமைச்சர் நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு வந்தபோது அங்கு பொதுமக்கள் மற்றும் பயனாளிகள் யாரும் இல்லாத நிலையில் அமைச்சர் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார். மேலும் வந்தவுடன் சுமார் 2 நபர்களுக்கு 2 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மட்டும் கிஃப்ட் பாக்ஸை வழங்கிவிட்டு கால் மணி நேரத்தில் உடனடியாக நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அதிகாரிகளிடம் யாரிடையும் கலந்து கொள்ளாமல் உடனடியாக சென்று விட்டார். இதுகுறித்து அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் கூறுகையில், எங்களை எதற்கு வர சொன்னார்கள் என்று தெரியவில்லை. கிராம பகுதியிலிருந்து 100 நாள் வேலை பார்க்கும் பொதுமக்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களை காலை 9 மணிக்கு வர சொல்லி விட்டதால் அனைவரும் இங்கு வந்திருந்து காத்திருந்த அவலம் ஏற்பட்டுள்ளது. மேலும் எங்களுக்கும் மாத்திரை என்னவென்றே தெரியாத நிலையில் அனைவருக்கும் மாத்திரையை வழங்கிவிட்டு சென்று விட்டனர். கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். வயதானவர்கள் மற்றும் ஊனமுற்றோர் மிகுந்த சிரமப்பட்டனர். இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தாமல் அந்தந்த பகுதி ஊராட்சிகளில் நடத்தினால் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
தகவலுக்கு நன்றி அக்னீஸ்வரன்.